வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சென்னை உயர் நீதிமன்றத்துடைய பொறுப்பு தலைமை நீதிபதியாக இருக்கக்கூடிய ஆர் மகாதேவன் இருக்கார் பார்த்தீங்களா, அவரை இப்போ உச்ச நீதிமன்றத்துடைய நீதிபதியாக கொலிஜியம் வந்து பரிந்துரை வந்து பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஜம்மு காஷ்மீருடைய தலைமை நீதிபதியாக இருக்கக்கூடிய கோட்டீஸ்வர் சிங் இருக்கார் பார்த்தீங்களா, அவரையும் உச்ச நீதிமன்றத்துடைய நீதிபதியாக இப்போ கொலிஜியம் பரிந்துரை பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேரை பரிந்துரை பண்ணியிருக்காங்க. ஒருத்தர் பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை உயர்நீதிமன்றத்துடைய பொறுப்பு தலைமை நீதிபதியாக இருக்கிறவர், இன்னொருத்தர் ஜம்மு காஷ்மீருடைய தலைமை நீதிபதியாக இருக்கிறவர். ரெண்டு பேரை கொலிஜியம் வந்து பரிந்துரை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு பியூட்டிஃபுல்லான செய்தியை கேள்விப்படுறோம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சாட்டை துரைமுருகன் நேற்று வந்து கைது செய்யப்பட்டார் பார்த்தீங்களா. அதுக்கு ஒருத்தர் வந்து ஒரு பதிவு போட்டிருக்காரு. என்ன பதிவு போட்டிருக்காருன்னா, ஆபாசத்தை தவிர இந்த பொறுக்கிக்கு ஒண்ணுமே பேச தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் பதிவு போட்டிருக்காரு. யார் அந்த ஒருத்தர் அப்படின்னா, திமுகவுடைய பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி இருக்கார் பார்த்தீங்களா, அவர் தான் இந்த பதிவு போட்டிருக்கிறது. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் சாட்டை துரைமுருகன் அவர்களை பார்த்து ஆபாசத்தை தவிர இந்த பொறுக்கிக்கு ஒண்ணுமே பேச தெரியாது அப்படின்னு பதிவு போட்டிருக்காரு. கமெண்ட் செக்ஷன்லாம் போய் படிச்சு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த இங்கே வந்து புகை பிடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் போர்டு வந்து அடிக்கிறாரு. சிகரெட்டு பிடிச்சிக்கிட்டு வாயில சிகரெட் இருக்கு, ஆனால் அவர் என்ன பண்றாருன்னா, இங்கு யாரும் புகை பிடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போர்டு ஒட்டினா அது எவ்வளவு முரண்பாடாக இருக்கும், அது மாதிரி இருக்கு. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்களே எவ்வளவு ஆபாசமாக அருவருக்கத்தக்க வகையில் வந்து பேசுவார் மேடையில். அவர் வந்து சொல்றாரு பாருங்கப்பா, யார் யார் அட்வைஸ் பண்ணணும், என்னென்ன அட்வைஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தெரியாமல் போச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் பதிவுகள் போடுறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சேலத்தில் selva perunthagai அவர்களுக்கும் அண்ணாமலை அவர்களுக்கும் இடையேயான வார்த்தை மோதல். அதை பற்றி நம்ம அடுத்தடுத்து நிறைய அப்டேட்ஸை வந்து கொடுத்துட்டு இருக்கோம். சேலத்தில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த சில பேர் இருக்காங்க பார்த்தீங்களா. அவங்க பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு ஆட்டுக்குட்டியை வந்து கூட்டிகிட்டு வந்து ஆட்டுக்குட்டியை வந்து ரோட்டில் வந்து நிற்க வச்சு அந்த காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர் சாலையில் வந்து அமர்ந்தாரு. அமர்ந்து அந்த ஆட்டுக்குட்டியை பார்த்து வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. போடா போடா புண்ணாக்கு, போடாத தப்பு கணக்கு, எதுக்கு உனக்கு இந்த வேலை அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் அந்த ஆட்டுக்குட்டியை பார்த்து மைக்கில் பேசிக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்களை ரோட்டில் உட்கார வச்சு ஆடை பார்த்து புலம்ப விட்டுட்டிய தலைவா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலைக்கு நிறைய பேர் பாராட்டு தெரிவிக்கிறதையும் பார்க்க முடியுது. இதெல்லாம் இருக்கட்டும். மிக முக்கியமாக ஒரு டாப்பிக்கை வந்து நம்ம பேசியே ஆகணும். அதுக்காக தான் இந்த பதிவு. selva perunthagai அவர்கள் குறித்து அண்ணாமலை அவர்கள் விமர்சனம் பண்ணார் பார்த்தீங்களா. ஆல்ரெடியே முன்னாடி வந்து குற்றவாளியாக இருந்தவர், ரவுடி ஷீட்டராக இருந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு தான் அண்ணாமலை பேசியிருந்தாரு. அதுக்கு வந்து selva perunthagai அவர்கள் மிக கடுமையான கண்டனத்தை வந்து பதிவு செஞ்சார். அப்போ என்ன சொன்னார்னா, selva perunthagai அவர்கள் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு எதிராக அண்ணாமலை வந்து பேசுறாரு, எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டம் இருக்கு பார்த்தீங்களா, அதன் மீது அவர் மீது ஆக்ஷன் வந்து எடுப்பேன், அவர் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசினாரு.
அண்ணாமலை அவர்கள் அதன் பிறகு மன்னிப்பெல்லாம் வந்து கேட்க முடியாது, நான் பேசினது உண்மை, ரெண்டாயிரத்தி ஒன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்கும் செல்வ பெருந்தகை அவர்கள் மீது என்னென்ன வழக்குகள்லாம் இருக்கு, பதிவு செய்யப்பட்டுச்சு, எந்த வழக்கில் குண்டாசில் போனாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பட்டியலையே அண்ணாமலை அவர்கள் ரிலீஸ் பண்ணாரு. இப்போ முக்கியமாக பேச வேண்டிய டாபிக் என்ன தெரியுமா? அண்ணாமலை எந்த இடத்துலையும் பட்டியல் சமூகம் குறித்து அவர் அவதூறாக பேசவே இல்லை. அவர் இண்டிவிஜுவல் ஒரு செல்வ பெருந்தகை அப்படிங்கிற ஒரு காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் குறித்து தான் கிரிட்டிசைஸ் வந்து பண்ணாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல இருந்து காங்கிரஸ் இருக்கு. காங்கிரஸுடைய எந்த மாநில தலைவரும் முன்னால் குண்டாசில் வந்து கைது செய்யப்பட்டவங்க எந்த மாநிலத்திலையும் ஸ்டேட் பிரசிடென்டா இல்லை, தமிழகத்தில் மட்டும்தான் ஸ்டேட் பிரசிடென்டா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க செல்வ பெருந்தகை அவர்கள் பற்றி மட்டும்தான் கிரிட்டிசைஸ் வந்து பண்ணாரு. பொதுவாக பட்டியல் சமூகம் குறித்தெல்லாம் அவர் வந்து விமர்சனம் பண்ணலை. செல்வ பெருந்தகை அவர்களை விமர்சனம் பண்ணாரு அப்படிங்கிறதுக்காக எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் வந்து அரெஸ்ட் பண்ணால் நான் வந்து புகார் வந்து கொடுப்பேன், மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்றது என்ன மாதிரியான ஒரு அணுகுமுறை அப்படிங்கிறது தான் ஒரு பேசிக்கான கேள்வியாக இருக்கு. எஸ்சி எஸ்டி selva perunthagai அவர்கள் இப்படி சொன்ன பிறகு என்ன கேள்வி வருது அப்படின்னா, அப்ப இந்த எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டம் தவறாக பயன்படுத்தப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிற கேள்வி இயல்பாக வருது. ஜாமீன் வந்து அவ்வளோ சீக்கிரமாக கிடைக்காது, அந்த கேஸில் யாராவது கைது செய்யப்பட்டால் ஜாமீன் வந்து அவ்வளோ சீக்கிரமாக கிடைக்காது. எடுத்தோடனே காவல்துறை வந்து கைது செய்யலாம், கைது செய்து பிறகு விசாரணை வந்து நடத்தலாம். விசாரணை நடத்தி கைது செய்யறது இல்லாமல், ஆனால் இந்த கேஸில் பார்த்தீங்கன்னா கைது செய்து பிறகு விசாரணை வந்து நடத்தலாம். இது மாதிரியான ஒரு சூழல்லாம் இருக்கு. அப்போ எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் ரிஃபார்ம்ஸை வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. விசாரணை நடத்தி கண்டிப்பாக அந்த சட்டம் வேணும் தான், அந்த சட்டமே இருக்கக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. டெஃபினட்டாக அது வேணும் தான். ஏன்னா இன்னும் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு எதிராக பல பிரச்சனைகள் வந்து நம்ம சமூகத்தில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்போ அந்த வழக்கு வந்து ரொம்ப அத்தியாவசியம். ஆனால் விசாரணை நடத்தி தப்பு இருந்துச்சுன்னா கைது செய்கிற அப்படிங்கிற ஒரு சூழலை வந்து கொண்டு வரணும். எடுத்தோடனேயே கைது வந்து செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு சிஸ்டம் இன்னுமே இருந்துச்சு அப்படின்னா தவறாக அது வந்து பயன்படுத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பொலிட்டிக்கலாக அது தவறாக பயன்படுத்துவதற்கு சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, பாண்டே அதிரடி அப்படிங்கிறது கடைசி டாபிக். முன்னாடியே சொல்லியிருந்தான்ல, சாட்டை துரைமுருகன் அவர்கள் கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு எதிராக ஒரு பாட்டை வந்து பாட, சீமான் அவர்களும் அந்த பாட்டை பாடினாரு அப்படிங்கிறதுக்காக தானே துரைமுருகன் அவர்களை கைது பண்ணியிருக்கீங்க, நானும் பாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்ச என்னை வந்து கைது பண்ணி பாருங்க, எஃப்ஐஆர் போடுங்க அப்படின்னு சீமான் அவர்களும் பாடி காட்டினாருன்னு நான் சொன்னேன் பார்த்தீங்களா. அதை பாண்டே அவர்களுடைய சாணக்கியா வந்து தலைப்பு போட்டு அந்த வீடியோ வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த தலைப்பில் வந்து ஃபயர் போட்டிருக்காங்க, சாணக்கியா சேனலு ஃபயர் போட்டிருக்காங்க. சாட்டை துரைமுருகன் அவர்கள் பாடிய பாடலை பாடி திமுகவிற்கு சவால் விட்ட, திமுக அரசாங்கத்துக்கு சவால் விட்ட சீமான் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் ஃபயர் வந்து போட்டிருக்காங்களா. இது வந்து திமுகவினர் மத்தியில் பயங்கர கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஒரு திமுகவை சேர்ந்தவர் என்ன சொல்றாருன்னா, தலைவர் இவனுடைய வீட்டுக்கெல்லாம் வந்து போனாரு, ஆனால் இவன் பார்த்தீங்கன்னா ஃபயர் விடுறான், உங்களுடைய நாகரிக அரசியல் எங்க வந்து விட்டுருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் பதிவு போட்டிருக்காரு. திமுகவை சேர்ந்தவர் பதிவு வந்து போட்டிருக்காரு.
இப்போ இது வந்து பேசு பொருளாக மாறி இருக்கு. பாஜகவினர் பாண்டே அவர்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க. பாண்டே அவர்களை ஒருமையில இவன் அவன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பேசுறீங்க, அது டெஃபினட்டா அது வந்து அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. அது மட்டும் இல்லாம நாகரிக அரசியல் நீங்க பண்றீங்களா? மீம் போடுறவங்க, திமுக கவர்மெண்ட்டை கிரிட்டிசைஸ் பண்றவங்கள உடனடியாக பிடிச்சி ஜெயிலில் வந்து போடுறீங்க, இதுக்கு பேர் தான் நாகரிக அரசியலா அப்படின்னு பாஜகவினர் அடுக்கடுக்காக கேள்விகளையும் எழுப்புறாங்க அந்த நபரை டேக் டேக் பண்ணி. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.